இணைக்கப்பட வேண்டும். இவ்வாறு செங்கோட்டையன் கூறினார். கேள்வியும் பதிலும். நிருபர், நீங்கள் அடுத்த பொதுச்செயலாளராக முயற்சி செய்வீர்களா? செங்கோட்டையன் பதில், என்னை பொறுத்தவரை இந்த இயக்கத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன். இந்த இயக்கம் உயிரோட்டம் உள்ள இயக்கமாக, ஜெயலலிதா நூறு ஆண்டுகள் வாழும் குறிப்பிட்டது போல் அதற்காக எனது பணிகளை இன்று தொடங்கி இருக்கிறேன். நிருபர், உங்களது கோரிக்கையை இபிஎஸ் நிராகரித்து விட்டால் உங்கள் நடவடிக்கை என்னவாக இருக்கும்? செங்கோட்டையன் பதில், என்னை பொறுத்தவரைக்கும் இரண்டு விஷயங்களை சொன்னேன். விரைந்து இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது தான் எல்லோருடைய ஆசை. அப்படி இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் இந்த மனநிலையில் இருப்பவர்களை எல்லோரும் சேர்ந்து ஒன்றிணைக்க முயற்சி செய்வோம். இது தான் எங்களுடைய நோக்கம். நான் கடைசியில் சொன்னேன். இந்த கோரிக்கையை விரைந்து செயல்படுத்தவில்லை என்றால் இவருடைய இபிஎஸ் சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்ள மாட்டேன். நிருபர், பிரிந்து சென்றவர்களை இணைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று இபிஎஸ் திட்டவட்டமாக கூறியுள்ளார். எதற்காக அவர் மறுக்கிறார்? அவரது தலைமைக்கு பாதிப்பு வரும் என்று நினைக்கிறாரா? செங்கோட்டையன் பதில், என்னை பொறுத்தவரைக்கும் அவரது மனநிலை பற்றி எனக்கு தெரியாது. என்னுடைய மனநிலை தொண்டர்களின் மனநிலை. பொதுமக்கள் இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என நினைக்கும் மனநிலையை தான் நான் இங்கு வெளிப்படுத்தினேன். சஸ்பென்ஸ் சசிகலா உட்பட ஒத்தக்கருத்துடையவர்களை சந்தித்து இருக்கிறீர்களா என்ற கேள்விக்கு, அது சஸ்பென்ஸ் என செங்கோட்டையன் பதில் அளித்தார். நிருபர், ஓபிஎஸ் பிரிந்து சென்ற போது கட்சியின் மூத்த நிர்வாகிகள் எல்லாம் சந்தித்து பேசினீர்கள். அதனை மீறி ஓபிஎஸ் வெளியேறினார். கட்சியின் தோல்விக்கு காரணமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்போது ஓபிஎஸ் சேர்த்து கொள்ள சொன்னால் எப்படி சேர்க்க முடியும் என்று தான் இபிஎஸ் மனநிலை இருக்கிறதே? செங்கோட்டையன் பதில், அன்று தலைமை மீது ஊழல் குற்றச்சாட்டு வைத்த எஸ் டி எஸ் ஐயை மன்னித்தார் எம் ஜி ஆர். கவர்னரிடம் ஊழல் குற்றச்சாட்டு கூறியவர்களையே எம் ஜி ஆர் இணைந்து பணியாற்றுங்கள் என்று சொன்னார். இவர்கள் அப்படி எல்லாம் சொல்லவில்லையே. வரவேற்பு. முன்னதாக ஈரோடு கோபிசெட்டிபாளையத்தில் கட்சி அலுவலகத்திற்கு வந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு அவரது ஆதரவாளர்கள் வரவேற்பு அளித்தனர். அட்குறி அட்குறி. அதிமுகவின் ரத்தம். இந்த நிலையில் செங்கோட்டையன் பேச்சை குறிப்பிட்டு ஒன்று படுவோம். வென்று காட்டுவோம் என்று சசிகலா அறிக்கை விட்டுள்ளார். அந்த அறிக்கையில், செங்கோட்டையன் உடலில் ஓடுவது அதிமுகவின் ரத்தம் என்பதை அவர் நிரூபித்ததுள்ளார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பது ஒவ்வொரு தொண்டனின் எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. ஒருங்கிணைந்த அதிமுகவினால் மட்டும் தான் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் செல்வோம்தஞ்சாவூரில் ஒரத்தநாடு தொகுதி எம் எல் ஏ வும் ஓ பி எஸ் ஆதரவாளருமான.